எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், அடுத்தவர்களுக்காக செய்யும் யோகா உண்மையில் வேலை செய்யுமா? ஒரு சகோதரி இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் இந்த டவுட் வந்ததுன்னு தெரியல. நம்ம அடுத்தவங்களுக்காக ரியலாக யோகா பண்ணால் ஒர்க் ஆகுமா அப்படின்னு ஒரு ஆதங்கத்தோட கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி கேள்வி ஏன் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்காக யோகா பண்ணுறதே பல நாட்கள் அவங்களுக்கு வேலை செஞ்சுருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் பதினஞ்சு வருஷமாக இந்த சிஸ்டமில் இருக்கேன். நான் என் கடனுக்காக கனெக்ட் பண்ணேன். இன்றைக்கும் ஒரு நாலு கிரெடிட் கார்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்படின்னா என்ன, பர்சனல் காரியமே நடக்க மாட்டேங்குது யோகாவில். அடுத்தவங்களுக்காக யோகா பண்ணால் ஒர்க் ஆகுமா? இந்த கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இதுக்கு என்ன விடை? நான் பர்சனலாக அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த பதினஞ்சு வருஷத்தில் நான் ஒம்பது வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன். நான் அடுத்தவங்களுக்காகவும் யோகா பண்ணுறேன். இப்போ யாராவது எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அண்ணா இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, பிரதர் இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்ன சொன்னேன், யோகா இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிவிடுவேன். நீங்களும் யோகா பண்ணுங்க, நானும் பண்ணுறேன், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணலாம் அப்படின்னுவேன். ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு சொல்லணும், எப்படி இருக்குது அப்படின்னு. அவங்களுக்காக பண்ணுறதுனால அவங்க ஓகேன்னுவாங்க, அவங்களும் பண்ணுவாங்க, நானும் பண்ணுவேன். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் அவங்ககிட்ட கேட்பேன். அப்போ அவங்க சத்தியசந்தமாக சொல்லுவாங்களே, பரவாயில்ல, நல்லா இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, fifty percent better, seventy percent better, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. சில பேர் எனக்கு நூற்றுக்கு நூறு ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு பண்ணி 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 சக்ஸஸ் பார்த்ததுனால எனக்கு வந்து ஓகே, அடுத்தவங்களுக்கு யோகா பண்ணால் ஒர்க் ஆகுது அப்படின்றது புரிஞ்சிச்சு. நமக்கு யோகா பண்ணுறதும் அடுத்தவங்களுக்கு யோகா பண்ணுறதுலையும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நமக்காக பண்ணும்போது அதில் நிறைய செல்ஃபிஷ் தாட் இருக்குது, சுயநலம் நிறைய இருக்குது. ஆனால் அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். இதை தவிர நமக்கு அதில் வேற எந்த தாட்டும் கிடையாது. அதனால என்ன ஆயிடுதுன்னா அதில் சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த யோகா பண்ணும்போது பர்சனலாக உங்களுக்காக பண்ணி வேலை செய்யலை அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்காக பண்ணி பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்தவங்களுக்காக பண்ணுறதுனால. ஒரு பதினஞ்சு நாள் பண்ணுங்களேன் ஃபஸ்ட்டு ஒருத்தருக்காக. உடனே வேற பாருங்க, இப்போ கலிகாலத்தில் உச்சத்தில் இருக்கோம், எல்லாருமே பிரச்சனையில் இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்காக வேண்டிக்கிறேன்னு சொல்லுங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் யாரும் எனக்காக வேண்டாதீங்க, நீங்கள் யாரும் எனக்காக வே அப்படின்னு கேட்க வரவே மாட்டாங்க. நமக்காக பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ஒரு ஜீவனம் பூமியில் இருக்குன்னு நினைக்கிறது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான் உலகத்தில் எல்லாருக்குமே. அப்போது அவங்ககிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு பாருங்க, அதுக்கு சொல்யூஷனும் சொல்லிக் கொடுங்க, மெடிடேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க, நீங்களும் ஒரு சைடு பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு வருஷமாக நான் பண்ணுறதுனால, நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கேன்றதுனால அடுத்தவங்களுக்கு யோகா பண்ணால் ஒர்க் ஆகுதுன்றதை நான் கண் கூட பார்த்துருக்கேன்.
ஓகே, இதில் சக்ஸஸ் ரேட் எப்படின்னா, இப்போ நூறுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சக்ஸஸ் ரேட் வந்து எயிட்டின்னு இருக்கும். ஓகே, அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நடக்கலை அப்படின்னா நான் அவங்களோட கார்மிக் அக்கௌண்ட் வந்து அவ்வளோ இதாக இருக்கும், மோசமாக இருந்திருக்கும், அது இனியும் டைம் எடுக்குமா இருக்கும், அதனால் அது இன்ன வரைக்கும் அது நடக்கலை. ஓகேவா? ஸோ இது ஒர்க்கிங் ஃபார்முலா தான். அடுத்தவங்களுக்காக யோகா பண்ணுறது ஒர்க் ஆகும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரியா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம காரியம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு பண்ணுறேன்றது மாதிரி கிடையாது. நமக்கு ஒரு சைடு கனெக்ட் பண்ணிப்போம், அடுத்தவங்களுக்கும் இப்படி கனெக்ட் பண்ணிட்டே வாங்க. ஆனால் எல்லாருக்கும் நான் வருஷ கணக்காக பண்ணுறேன்னா எடுத்துக்காதீங்க. ஒரு பத்து நாள், ஒரு வாரம், பதினஞ்சு நாள் இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்காங்க, ஒர்க் பண்ணுங்க. உடனே அடுத்தவருக்கு பண்ணுங்க. இந்த மாதிரி மாறி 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 பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுக்கிற கேஸே நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கும் நடக்க மாட்டேங்குது, அடுத்தவங்களுக்கும் நடக்க மாட்டேங்குது. ஸோ அந்த ராஜயோகம் ஒர்க் ஆகலை அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவீங்க. அது சரியான மெத்தடு கிடையாது. ஏதோ ஒன்று நம்ம பண்ணுற மெடிடேஷனுக்கும் கரெக்டாக பண்ணுறோமான்னு தெரியலல்ல, அதையும் அடிக்கடி செக் பண்ணோம்ல. ஸோ அடுத்தவங்களுக்கு யோகா பண்ணால் ஒர்க் ஆகுதா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. ஓகே, இதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஓகே, இப்போது உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்களா? நான் பண்ணுற மாதிரி தொடர்பில் இருக்கிறவங்களுக்காக நான் ஒரு பத்து நாள் பண்ணுறேன், பதினஞ்சு நாள் பண்ணுறேன் அப்படிலாம் பண்ணுறீங்களா? இல்லை எப்படி தான் நீங்கள் யோகா டெஸ்ட் பண்ணுவீங்க? நம்ம யோகா ஒர்க் ஆகுது வெறும் உங்களுக்கு மட்டும் கேட்டு கேட்டு அது ஒர்க் ஆகுதுன்னு நினைக்க முடிவு பண்ணுறீங்களா, இல்லை அடுத்தவங்களுக்காகவும் பண்ணுறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு தகவல், ஒரு சுவாரஸ்யமான தகவல். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைபர் கணக்கில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூறு அது பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? ஆனால் சும்மா சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு நாளில் இன்றைக்கி நிலவரத்தில் நாலு பேராவது புது சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் போனால் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த சங்கமம் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும்னு சொல்கிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் சப்போஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ட்ராமா, நானும் யூடியூப் சேனல் நடத்திட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் எனக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க அப்படின்னு கேட்டேன். சாட் ஜிபிடி கொடுத்த பதில் என்னென்னா, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம் வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இன்ட்டு நாலு போட்டு எனி எத்தனை வருஷம் இருக்கு கணக்கில் பண்ணிக்கலாம். நம்ம போடுற ஹோம்ஒர்க்காக சாட் ஜிபிடி போட சொன்னேன். அது என்ன சொல்லுதுன்னா நைன்ட்டி தௌசண்ட் ப்ளஸில் இருக்கும்னு சொல்லுது. அப்படின்னு என்ன, இந்த கல்பம் முடிகிற வரைக்கும் கூட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டாது அப்படின்னு தான் இருக்குது இன்னைக்கு ட்ரெண்டில், இப்போ இருக்கிற ட்ரெண்டில். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஒரு நாளுக்கு முப்பது பேர் சப்ஸ்கிரைபர்ன்ற கணக்கில் மூவ் ஆயிருக்கு. அப்புறம் அடுத்த கேள்வி நான் கேட்டேன், சரி ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் என்னைக்கு தான் வருவாங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி வரும்னு சொல்லுது. அதெல்லாம் வினாசனம் ஆனதுக்கப்புறம். அப்போ ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துட்டேன். நம்ம எதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தோன்னா, தமிழ் பேசுகிற ஏழு கோடி மக்களுக்கு இதை நியூ ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பித்தோம். பரவாயில்ல, நம்ம எல்லா லாங்குவேஜ்லையும் கொண்டு போகிற மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோம்.
நிறைய பேருக்கு இந்த இம்பேக்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ட்ராமா படி அப்படியா இல்லையோ, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட நம்ம டச் பண்ண மாட்டோமோ, அதுதான் சத்தியமோ? சில டைம் என்ன ஆயிடுதுன்னா, சில ரீல்ஸ் ரெண்டு லட்சம் வியூஸ்லாம் போகுது, கட கட கடன்னு ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துடுறாங்க. இதுவும் நடந்திருக்கு இந்த வருஷங்கள்ல. ஆனால் ஒரு ரீல் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூ போகிறது வந்து அத்தி பூத்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒன்றோ ரெண்டோ தான் போகுது. மெயின் வீடியோ வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் போனால் பெரிய விஷயமா இருக்கு. ஓகேவா? இப்போ தோராயமாக மெயின் வீடியோ பத்து நிமிஷம் வீடியோ வந்து முந்நூறு முந்நூற்றம்பது இந்த மாதிரி லட்சணத்தில் தான் வியூஸ் வந்துன்னு இருக்கு. அப்படின்னா என்ன ஆச்சு அப்படின்னா என்ன புரிதல் என்ன, எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும் லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேரு இதெல்லாம் பண்ணணும். இது பார்க்குறவங்க பண்ணணும், நான் இல்லை. நான் டெய்லி வீடியோ போடணுன்றது என்னோட வேலை, நான் ஒழுங்காக பண்ணுறேன். எனக்கு ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் நாலு விஷயம் ஒழுங்காக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது லைக்கு, ச இந்த ஷேரு, கமெண்ட்டு, இது எல்லாமே ஒரு பண்ணுற ஒரே ஆள் ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மொத்தத்திலேயே. இல்லைன்னா இவ்வளோ கம்மியாக அது நடக்காது. அப்போது நம்ம ஏதோ ஒரு கற்பனையில் தான் இந்த சேவை பண்ணிருக்கோமோ அப்படின்லாம் சிந்தனையெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் பல விஷயங்களில் ஒரு மாற்றங்கள் கொண்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். யூடியூப் சேனல் இருக்கும், ஓகே, ரெண்டு வீடியோ போடுறதுனால எனக்கு பெருசாக டைம்லாம் போகாது. நான் காலம்புற வாக்கிங் போகிறேன் ஒரு ஒன் ஹவர், சாயந்தரம் ஒரு ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் போகிறேன். ரெண்டு டைம்லேயுமே நிறைய ஆத்மாக்கள்கிட்ட பேசுகிறேன், கூப்பிட்றவங்களுக்கெல்லாம் கூப்பிட்றேன், பேசுகிறேன். ஓகேவா? இதை நான் நிறுத்திக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நானாக யாருக்கும் கூப்பிட்டு பேசலாம் மாட்டேன். இப்போ நான் அப்படி பழக்கம் வச்சுருக்கேன், ஒரு வாரத்துக்கு ஒருத்தரை கூப்பிட்றது, மாதத்துக்கு ஒரு ஒருத்தரை கூப்பிட்றது அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சுருக்கேன். நிறைய பேர் இப்படி கூப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நம்ம கூப்பிட்ற பழக்கம் வச்சுருக்கோம். நான் ஃபஸ்ட்டு எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கேரளாலாம் கூப்பிட்றேன், எல்லாத்தையும் நிறுத்திட்டேன் டோட்டலாக. இப்போ ராஜயோகிகளெல்லாம் கூப்பிட்றது வந்து இப்போ நான் நிறுத்திக்க போகிறேன். காலம்புற வாக்கிங் டைம்லையும் யோகா தான், ஈவினிங் வாக்கிங் டைம்லையும் யோகா தான். அப்படின்னா என்ன, யாருடையும் பேச மாட்டோமா அப்படின்னா இல்லை. யாராவது நம்மளை கேட்டாங்கன்னா இனிமேல் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு வாய்ஸ் நோட் போடுங்க, அவ்வளோதான். அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டு நான் வாய்ஸ் நோட்லேயே பதில் சொல்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கூப்பிட்டு பேசி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி என் டைம் வேஸ்ட் பண்ணி, இனி நான் என்ன நினைக்கலன்னா, என்னோட புரிதல் என்னென்னா சீக்கிரம் கிளம்புறதுக்கு யோசிக்கணும், அது டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். ஓகேவா? ஸோ போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த சேவை வந்து பாபா வந்து நம்மளை வந்து விஸ்வ சேவை அப்படின்லாம் சொன்னால் கூட அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், அப்படி இல்லைன்றது தான் தெரியுது. அது ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட டச் பண்ண மாட்டோம். அதாவது ப்ளூ சில்வர் பட்டன் கூட வாங்க முடியாது இந்த ட்ராமாவில். நான் சத்தியுகத்தில் ராஜாவாகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு போகலாம், சுயநலத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்கலாம், அது பண்ணலாம் போகிறது தோணுது எனக்கு.
ஸோ யாராவது ஒருத்தர் எனக்கு பேசியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ நான் பேசலான்னு இருக்கேன். ஓகே, இதனால் எனக்கு நிறைய டைம் மிச்சமாகும், நான் நிறைய நேரம் யோகா பண்ணலாம், சுய புருஷார்த்தத்துக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரியா? அதனால் இப்போ இனிமேல் நானாக ஃபோன் பண்ணி பேசுவேன் அப்படின்னு யாராவது நினச்சிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு போக போக தான் குறைஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் யோகா அதிலே போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய டைம் சேவைன்ற பேரில் நமக்கு தெரிஞ்செல்லாம் ஷேர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ காலம்பரையும் சாயந்தரமும் இந்த மாதிரி இப்போ இருக்கும். இனிமேல் அப்படி பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நானாக ஃபோன் பண்ணி பேசுறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அதே மாதிரி புதுசாக வர எந்த நம்பர்லாம் எடுத்து பேசிகிட்டு இருந்தேன், இப்போ நான் அதெல்லாம் எடுக்கிறதே கிடையாது. அதை நான் எடுக்கிறதே கிடையாது. உங்களுக்கு தேவையா ஏதாவது பேசணுமா, எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க, இல்லை டைப் பண்ணி போடுங்க, அதுக்கு நான் ரிப்ளை அங்கேயே கொடுத்துட்றேன். சரியா? இது சொல்லி தான் புரிய வைக்கணும்னா நான் அப்போ ஃபோன் பண்ணி பேசுகிறேன். ஓகேவா? என்னுடைய ஃபோனில் ரெஜிஸ்டர் ஆன ஃபோன் நம்பர் மட்டும் வந்தால் தான் கால் பண்ணால் நான் எடுத்து பேசுவேன். ஓகே, தெரியாத நம்பராக வந்ததுன்னா நான் எடுத்து பேசுகிற ஐடியா இல்லை. ஓகே, இதெல்லாம் ஒரு சின்ன மாற்றம் எனக்குள்ளே கொண்டு வரேன். ரொம்ப யோசிச்சு தான் இதெல்லாம் நான் முடிவு எடுத்திருக்கிறேன். நான் சொல்ல புருஷார்த்தமும் பண்ணணும் இல்லையா, நம்மளும் பாஸ் ஆகி போகணும்ல, அதுக்கான முயற்சி எடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன். ரெண்டாவது ஒரு தகவல், நான் சொன்னேன் இல்லையா, என் குழந்தைங்க ஃபீஸ் பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு சகோதரர் என் கூட படித்த ஃப்ரெண்டு வந்து கனடாலேருந்து பைசா அனுப்பிச்சிருந்தாருன்னு. அது வந்து என் பேங்க் அக்கௌண்ட்டில் ஹிட்டே ஆகலை. அதுக்குள்ளே கெட்ட வேண்டிய லாஸ்ட் டேட் ஆகிறதுனால நான் என்ன பண்ணேன்னா, இங்கே இருக்கிற அண்ணா நகர்லேருந்து ஒரு சகோதரர்கிட்ட கேட்டு வாங்கி கேட்டுட்டேன். அப்புறம் அவருக்கு கொடுக்கணும்ல, இந்த பைசா வரும் வரும் வரும்னு பார்த்தா கிடைக்கவே இல்லை. கடைசியில் நான் வீடியோ போடுறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் என் ஃப்ரெண்டு அனுப்புகிறான், அந்த பைசா ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு. ஏன் ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு தெரியல அப்படின்றான். பேர் கரெக்டாக தான் கொடுத்துருக்கான், அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக தான் கொடுத்துருக்கான், ஐஎஃப்எஸ்சி கோடு எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கான். இதுக்கு முன்னாடியும் கொடுத்துருக்கான், இந்த வாட்டி ஏன் வரலன்னு தெரில. திரும்பவும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறான். பேங்க்கில் நேற்று ஆக்சுவலாக ஃபோன் பண்ணி கேட்டால் சில டைம் ஒன்றுலேருந்து ஏழு நாள் ஆகுன்றாங்க. ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம் நாளைக்கு தரேன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து ஷிஃப்ட் காப்பி கொடுங்கன்னாங்க. இப்படிலாம் கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த மெசேஜ் வந்திருக்கு. இப்போ என்னென்னா தர்ம சங்கடம் என்னென்னா, நான் என் குழந்தைக்கு எப்படியே ஃபீஸ் கேட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வாங்கி அந்த ஆத்மாக்கு நான் எங்கேருந்து கடை வாங்கி கொடுப்பேன்? இல்லை இன்றைக்கி என் ஃப்ரெண்டு அனுப்பிச்சு அது என் அக்கௌண்ட்டில் ஹிட் ஆகி அதுக்கப்புறம் கொடுக்கணும். எனக்கு இதெல்லாம் தான் இந்த ட்ராமாவில் பிடிக்கல. சில தள்ளி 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 போகிறது எனக்கு இதெல்லாம் சில டைம் விரக்தியை கொண்டு வந்துடுது வாழ்க்கையில். ஓகே, ட்ராமா அப்படி தான் இருக்குது, நம்ம அது எங்க நகர்ந்து தான் போகணும். இதனால கொடுத்து காப்பாற்றின ஆத்மா இருக்கார் பார்த்தீங்களா, இவர் கொடுக்குற பைசா வரும், வந்தோடனே கொடுப்பாருன்னு நினச்சி இதெல்லாம் பத்து நிமிஷத்துல நடக்கிற வேண்டிய வேலை. பொதுவாக இப்போ ஜிபே பண்ணோன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்துடுது இல்லை. நமக்கு மட்டும் பாருங்களேன், தள்ளி போய் பேங்க்கை போய் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி அது பண்ணி இதை பண்ணி பைசா வந்து ரிட்டர்ன் ஆகுது. இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ரிட்டர்னாக பரவாயில்ல, இது எத்தனையோ வாட்டி அவன் கொடுத்துருக்குறான். ஆனால் இந்த வாட்டி தேவைப்படும் போது ரிட்டர்ன் ஆகுதுன்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
இது இனி அடுத்த குழந்தைக்கு அப்ளை பண்ணணும், அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், அது என்றைக்கு வரும் தெரியாது, எப்படி வரும்னு தெரியாது, யார் கொடுப்பான்னு தெரியாது. இந்த மாதிரி சஸ்பென்ஸோடு இந்த போகிற அந்த வாழ்க்கை வந்து போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதனால் யோகா பண்ணி கிளம்பலாம் அப்படின்றது தான் முடிவு பண்ணியிருக்கேன். மேபி உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு வந்து போர் அடிக்கலாம், இவர் ஏதோ உளறாருன்னு தோணலாம். நான் என் மனநிலையை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.